வணக்கம் ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல bangladesh, myanmar, china மற்றும் இந்தியா நம்மளுடைய வடகிழக்கு பகுதியில் சில முக்கியமான அப்டேட்ஸ் போயிட்டு இருக்கு. நம்ம இந்தியா பாகிஸ்தான் தொடர்ந்து கவர் பண்ணிட்டு வந்ததுனால இந்த விஷயத்தை நம்ம கவர் பண்ண முடியல. இப்போ ஒரு டீடைல் அனாலிசிஸ் கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி rakhine state அப்படின்றது ஒரு தனி நாடா உருவாகணும் அப்படின்றத america விரும்புது. சீனாவோட அடி வயிற்றுல கை வைக்கக்கூடிய வேலைகளை ஏற்கனவே அவங்க முன்னெடுத்திருக்கிறாங்க. இது அரசாங்கம் மாறினாலும் அவங்க ராஜாங்க ரீதியான கொள்கை மாறாதுன்னு சொல்லி ஒரு டீட்டெயில் காணொலி போட்டிருந்தோம். பார்க்காதவங்க மறக்காம பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனா அமெரிக்காவுடைய இராணுவ வீரர்கள் இராணுவ சீருடையில bangladeshல இருக்கக்கூடிய, bangladesh myanmar எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்துல வந்து இறங்குறத பார்க்க முடியுது. இப்போ இதுக்கு பேக்ரவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா போன மாதம் லெப்டினன்ட் ஜெனரல் ஒவல் இவர் டாக்கா வந்து விசிட் பண்றாரு. bangladeshோட ராணுவ தளபதியை சந்திக்கிறார். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா deputy commanding general USAR PAC அப்படின்ற ஒரு அமைப்பு, அமெரிக்காவுடைய ஏசியா பசிபிக் கமாண்ட் அப்படின்ற அந்த ராணுவ படைப்பிரிவு. ஏசியா பசிபிக்னு சொல்லும்போது இந்தியா உட்பட எல்லா நாடுகளுமே அதில் தான் வருது. அதோட படைத்தளபதியா இருக்கக்கூடியவர், துணை தளபதியா இருக்கக்கூடியவர். இது உங்களோட மிலிட்டரி பேஸ் வந்து ஹவாயில இருக்கு. அவர் வந்து டீட்டெயிலா ஒரு விசிட் வந்து பண்ணிட்டு போறாப்புல. பண்ணிட்டு போன பிறகு அந்த மீட்டிங்கோடைய கீ பாயிண்ட்ஸ் அவங்க அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் இவங்களுடைய இணையதளத்துல அப்டேட் பண்றாங்க. அதையும் நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். Aid and support Bangladesh army, Bangladesh ராணுவத்துக்கு தேவையான உதவிகளை செய்யணும். bangladesh ராணுவம் ஒரு நல்ல ராணுவம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கூட்டு ராணுவ பயிற்சி, america மற்றும் bangladeshோட கூட்டு ராணுவ பயிற்சி டைகர் லைட்னிங் அப்படின்றது, அதை சீக்கிரம் இந்த சம்மர்ல ஜூன் ஜூலைல ஆரம்பிக்கணும் அப்படின்றது. bangladeshக்கு தரமான america ஆயுதங்களை வழங்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா bangladeshோட பங்களிப்பு யுனைடெட் மிஷன்ஸ்ல, நேஷன் மிஷன்ஸ், யூஎன் மிஷன்ஸ்னு சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா bangladesh ராணுவ அதிகாரிகள், வீரர்கள் அதிகமாக இருப்பாங்க. அதை நாங்கள் வந்து மேம்படுத்துகிறோம் அப்படின்றது இது சர்ஃபேஸ்ல நமக்கு தெரியுது. இப்போ இந்த அமெரிக்காவோட ராணுவ வீரர்கள் எங்கே போய் இறங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிலட் அப்படின்ற ஒரு நகரம் bangladeshல, மேப்ல பார்த்தீங்கன்னா தெரியும். இதுல இருந்து இந்திய எல்லை எவ்வளோ க்ளோஸா இருக்கு, அதே மாதிரி myanmar எல்லை எவ்வளோ க்ளோஸா இருக்குன்றதை பார்த்துட்டு, அதே மாதிரி இதுல இருந்து பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடா கடற்கரை எவ்வளோ தூரமா இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் ரொம்ப கிளியரா புரியும். ஒரு நாட்டோடைய ராணுவ வீரர்கள் இன்னொரு நாட்டுக்கு வர்றது பெரிய விஷயம் கிடையாது. கூட்டு ராணுவ பயிற்சி, டிஃபென்ஸ் அட்டாச்சஸ், மிஷன்ஸ், குட்வில் விசிட் நிறைய வருவாங்க. ஆனா இன்னொரு நாட்டோட எல்லையில இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமா, அதுவும் பிரச்சனை போயிட்டு இருக்கக்கூடிய இடத்துக்கு வராங்க அப்படின்னா அந்த பிரச்சனை சம்பந்தமா தான் வராங்கன்றது ரொம்ப ஈஸியா நமக்கு வந்து தெளிவுபடுது. இப்போ bangladeshோடைய ட்ரூப்ஸ் அவங்களுடைய 3 division, 10th division, 17th division, 27th division, கிட்டத்தட்ட 75,000 பேர் கொண்ட படைப்பிரிவுகள் இப்போ rakhine state அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போராட்டத்துக்கு, arakan army உங்க எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்கு உதவுறதுக்கு ஒரு கம்ப்ளீட் மிலிட்ரி பேஸா இவங்க அமைச்சிருக்காங்க அந்த இடத்துல. எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிட்டகாங்ல இருந்து சிட்டகாங் ஹில்ஸ்ல ஹில்ல அராக்கன் ஹில்லைன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகள்லையும், அதே மாதிரி இவங்களுடைய இந்த குறிப்பிட்ட நகரம், இந்த ரெண்டு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இவங்க பில்டப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஸோ இந்த மிலிட்ரி பேஸ் என்ன ஒரு அட்வான்டேஜை கொடுக்கும், ஏன் மிலிட்ரி பேஸ் ரொம்ப தேவை அப்படின்னா, இந்த மிலிட்ரி பேஸை அமைக்கிறது என்னமோ பங்களாதேஷுடைய ராணுவம் தான். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆயுதங்கள், வெப்பன்ஸ், எக்யூப்மெண்ட்ஸ், வார்லைக் ஸ்டோர்ஸ், எஃப்ஓஎல்னு சொல்லக்கூடிய ஃபியூவல், ஆயில், லூப்ரிகன்ட், இது எல்லாமே கொடுக்க போகிறது america. ஸோ இது அமெரிக்காவால் ஈஸியாக கொண்டு வர முடியும். அவங்க 4 குளோப் மாஸ்டர்ஸ் விமானத்தை பறக்க விட்டாங்கன்னா தேவையான அளவுக்கு கொண்டு வர முடியும். ஸோ இந்த rakhine ஸ்டேட்ல ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய arakan army இந்த ரியர் பேஸா வச்சு அங்கிருந்து ஆயுதங்கள் எடுத்துக்கிட்டு எந்த பக்கம் இருக்கக்கூடிய myanmar ராணுவத்தை எடுத்து எதிர்த்து கண்டிப்பா சண்டை போட முடியும். இன்னும் மூணே மூணு நகரங்கள், அதுல குறிப்பா சித்துவே அப்படின்ற நகரம் இந்தியாவுடைய ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் போர்ட் அங்க இருக்குது, ப்ராஜெக்ட் அங்க இருக்கு. இந்த இடம் மட்டும் இந்த arakan ஆர்மியால கைப்பற்ற முடியல. காட்டு பகுதிகளில் அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அந்த இடத்த கைப்பற்றிட்டாங்க. இப்போ யார் யார் அவங்களுக்கு வந்து பிளேயர்ஸ் அப்படின்னு பாருங்க. bangladesh ராணுவம் பாகிஸ்தான் என்ன செஞ்சாங்களோ, ஆப்கானிஸ்தான் சோவியத்துக்கு எதிராக இவங்களுக்கு வந்து ஒரு பேஸ் கொடுத்து அங்க இருக்கக்கூடிய வீரர்களை ட்ரெயின் பண்ணி தாலிபான்ற ஒரு அமைப்பை உருவாக்கி ஜிகாதிகளை உருவாக்கி சோவியத்துக்கு எதிராக ஆப்கானிஸ்தான்ல அமெரிக்காவுக்கு கொடுத்தது. அதுக்கு கணிசமான அளவு எக்ஸாக்டா இதே தான் இப்போ bangladesh ராணுவம் பண்ணுது. arakan army மற்றும் சின் நேஷனல் ஆர்மி CNA இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50,000க்கும் அதிகமான ஒரு படைப்பிரிவு. 50,000 அப்படின்றது ஒரு சைசபிள் மிலிட்டன் ஃபோர்ஸ். இவங்களுக்கு bangladesh ராணுவம் உதவி செய்து பின்னாடி இருந்து இந்த சப்ளை லாஜிஸ்டிக்ஸ் இதுக்கு உண்டான செலவை பார்த்துக்கிறது ஃபுல்லா america. யாருக்கு எதிராக இவங்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, china வோட நேரடி சப்போர்ட்ல இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய ஆதரவு பெற்ற ஜுண்டா ராணுவம், இவங்களுடைய மியான்மருடைய ராணுவம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஷன்னி நேஷனல் ஆர்மின்னு சொல்லக்கூடிய ஒரு படைப்பிரிவு, இதுக்கும் china தான் சப்போர்ட் பண்ணுது. மூணாவது RSAன்னு சொல்லக்கூடிய ரோஹிங்கியா சால்வேஷன் ஆர்மி, இது பார்த்தீங்கன்னா ISIயும் சப்போர்ட் பண்றாங்க, china வும் சப்போர்ட் பண்றாங்க. இதை எதிர்த்து arakan army மற்றும் சின் நேஷனல் ஆர்மி இந்த பக்கம் நிற்கிறாங்க. இவங்களுக்கு america மற்றும் bangladesh சப்போர்ட் பண்றாங்க. So aid and support mission clear ஆயிடுச்சு. அமெரிக்காவுடைய ஒரு ஏசியா பசிபிக் கமாண்டோடைய துணை தளபதி வந்துட்டு போறாருன்னா இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றது தெரியும். அமெரிக்காவுடைய ஒரு தனியாக ஒரு சிஏ கீழே ஒரு ராணுவ படைப்பிரிவு இருக்கு, பிளாக் ஆப்ரேஷன்ஸ்னு சொல்லுவாங்க. பிளாக் ஹாக் டவுன் அப்படின்ற ஒரு படம் வந்திருக்கு. சோமாலியாவில் நடந்த ஆப்ரேஷன்ஸ் பத்தி பார்த்தீங்கன்னா america பின்னாடி இருந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுவாங்கன்றது ரொம்ப தத்ரூபமாக எடுத்திருப்பாங்க. அது அமெரிக்கன் படம், அவங்களுக்கு ஆதரவாக எடுத்திருப்பாங்க, அது வேற விஷயம். பட் சிமிலர் தான் பிளானை தான் இவங்க பண்றாங்க. இங்க இருக்கக்கூடிய அமெரிக்க அதிகாரிகள், வீரர்கள் ரக்கைன் ஸ்டேட்டுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஃபைட் பண்ணக்கூடிய சிஎன்ஏ மற்றும் arakan army இவங்களுக்கு தேவையான ஆயுத பயிற்சி, டாக்டிக்கல் பயிற்சி, எக்யூப்மெண்ட்ஸ் எப்படி யூஸ் பண்றது, போர்க்களத்தில் இருக்கக்கூடிய பேட்டில் ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ், இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கொடுத்து இவங்க முன்னாடி இது பண்ணுவாங்க. சில இடங்கள்ல முக்கியமான ஒரு ஃபைனல் அசால்ட் மாதிரியான சூழ்நிலை அமெரிக்காவுடைய வீரர்கள் நேரடியாகவும் இறங்குவாங்க. இது பழைய வரலாறுல நிறைய நடந்திருக்கு. இப்போ ஏன் america இதை பண்ணுது? அமெரிக்காவுக்கு என்ன தேவை? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், ஒரு rakhine state தனியாக உருவாச்சு அப்படின்ற போது வளைகுடா, குறிப்பா பே ஆஃப் பெங்கால் ரீஜன்ல china ஒட்டி இருக்கக்கூடிய இடத்துல நீங்க அமெரிக்காவுடைய மிலிட்ரி பேஸை மேப் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கத்தாரை தாண்டின பிறகு பிலிப்பைன்ஸ்ல தான் அவங்களுக்கு ஒரு சிறு பேஸ் இருக்கு. நடுவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட, அதாவது நம்மளோட இந்தியன் ஓஷன் ரீஜன்ல இருக்கக்கூடிய தீவுகள்ல இருக்கே தவிர மெயின்லேண்ட்ல எங்கேயுமே ஒரு பெரிய மிலிட்ரி பேஸ் அவங்களுக்கு கிடையாது. ஆப்கானிஸ்தானும் கிடையாது, பாகிஸ்தானும் கிடையாது. இந்தியா மறுத்துருச்சு, இலங்கை மறுத்துருச்சு, bangladesh மறுத்ததுனால தான் ஷேக் ஹசீனாவே தூக்கி அடிக்கப்பட்டாங்க. இப்போ இவங்களுக்கு துண்டா ஒரு இது வந்து கிடைக்குது. ரெண்டாவது, ரக்கைன் ஸ்டேட்டோடைய அந்த ட்ரைபல் வீரர்கள் arakan army ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மிலிட்ரி ஃபோர்ஸ். கிட்டத்தட்ட ஒரு மினி இஸ்ரேலை இவங்க உருவாக்குறாங்க அப்படின்றத நிதர்சனமான உண்மை. இஸ்ரேலை அங்க உருவாக்குனதுக்கு காரணம் வளைகுடா நாடுகளை எதிர்த்து, இங்கே இதை உருவாக்குறதுக்கு காரணம் china. செகண்ட் அப்ஜெக்டிவ், நாளைக்கு இந்தியா ஒரு வல்லரசா வளரும் பொழுது இது இவங்களுக்கு எதிராக பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு லாங் டேர்ம் பிளானிங்குமே இருக்கு. ரெண்டாவது, china வுடைய பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல இந்த வழியா தாய்லாந்து, கம்போடியா வழியா myanmar வந்து myanmar ல இருந்து வங்காள விரிகுடாவை டச் பண்ணக்கூடிய அந்த ரோட் லைன், அதன் பிறகு போர்ட், அந்த போர்ட் ஆக்சஸை கம்ப்ளீட்டா காலி பண்றது. போர்ட் இல்லாம நீங்க வெறும் ரோடை மட்டும் போட்டு ஒன்றும் ஆக போறது கிடையாது. யாரும் டூரிஸ்ட் வர்றதுக்காக ரோடு போடுறது கிடையாது, சரக்கு போக்குவரத்துக்காக தான் இருக்கு. ஸோ பிஆர்ஐ எங்கெங்கெல்லாம் அடிக்கிறாங்கன்னு பாருங்க. பிஆர்ஐயோடைய ஃபிளாக்ஷிப் ப்ராஜெக்ட் சிபெக், பலுச்சிஸ்தான்ல பிஎல்ஏக்கு அவங்க ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பிஎல்ஏ இவங்க china வுடைய இன்னொரு முக்கியமான ப்ராஜெக்ட், பிஆர்ஐ முக்கியமான ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா இந்த myanmar, கம்போடியா, தாய்லாந்து இந்த லிங்க், இதையும் டோட்டலாக பிரேக் பண்ணிட்டா china க்கு அந்த மிக முக்கியமான பிரச்சனையா இருக்கக்கூடிய மலாக்கா ஸ்ட்ரெயிட்டா இருக்கட்டும், அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹோம்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே china வால பைபாஸே பண்ண முடியாது. china பண்ண கோடிக்கணக்கான பில்லியன் டாலர் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே காலியாகும். இது ஒரு மிக முக்கியமான ஆப்ரேஷன்.
மூணாவது பார்த்தீங்கன்னா சித்துவே போர்ட் மற்றும் செயின்ட் மார்டின் ஐலாண்டு. இந்த இடத்துல ஒரு அமெரிக்காவுடைய செயின்ட் மார்டின் ஐலாண்ட் குறிப்பா அங்க அமெரிக்காவுடைய மிலிட்ரி பேஸ் வேணும் அப்படின்னா ஒரு வீக்கான bangladesh வேணும், ஒரு இவங்க பேச்சை கேட்கக்கூடிய ஒரு வீக் ஸ்டேட், ஒரு புது நாடு வேணும். அதான் rakhine state. ஸோ இது ரெண்டுமே அவங்க கையில் இருக்கும்போது சென்ட் மார்டின் தீவுகளில் இவங்க கொண்டு வந்து நாளைக்கு டாமஹாக் மிசைல்ஸையும் கொண்டு வந்து நாளைக்கு இவங்களுடைய படைப்பிரிவை கொண்டு வந்துட்டாங்கன்னா அங்கிருந்து நீங்கள் ஒரு மேப்பை பார்த்தீங்கன்னா தெரியும் china வை தாக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு யோசிங்க. china வால இன்னொரு ஃப்ரண்ட்டை ஓப்பன் பண்ணி ஆகணும். எப்படி அவங்களுடைய வெஸ்டர்ன் கமாண்ட் இந்தியாவுக்கு எதிராக அவ்வளோ பெரிய ஒரு படைப்பிரிவை உருவாக்கியிருக்காங்களோ அதே அளவுக்கான படைப்பிரிவு, அதுவும் இந்த மாதிரி காட்டு பகுதிகளில் போர்த்திறன் பெற்ற படைப்பிரிவை china உருவாக்கி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதுக்கு கோடிக்கணக்கான டாலரை அவங்க செலவு பண்ணுவாங்க. சோவியத் இதே மாதிரி இழுத்து விட்டு அவங்க ஒரு ஒரு இடத்துலையும் போய் பண்ணதுனால தான் அந்த நாடு துண்டாச்சு. அதே பிளான் இங்க வந்து எக்ஸிக்யூட் பண்றாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இதை பேஸ் பண்ணி myanmar கையில எடுத்து இன்னொரு இன்சர்ஜென்சியை ஆரம்பிக்கிறது china க்குள்ள. china க்குள்ள ஃப்ராக்சர் லைன்ஸ் நிறைய இருக்கு. ஒரு நாடுன்றது நான் எப்பயுமே சொல்லுவோம், ஒரு பானை, அதுல சிறு சிறு விரிசல்கள் இருக்கதான் செய்யும். அந்த மாதிரியான விரிசலை இவங்க வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்றது. எல்லாத்தோட முக்கியமா rakhine state ஒரு உருவாக்கி அங்க குக்கீஸ் பார்த்தீங்கன்னா கணிசமான அளவுக்கு கிறிஸ்டியன்ஸ் இருப்பாங்க. ஒரு கிறிஸ்டியன் புத்திஸ்ட் ஸ்டேட்டை உருவாக்கும் பொழுது இது ஒரு இஸ்ரேல் எப்படி ஒரு சின்ன நாடு மொத்த வளைகுடா நாடுகள் கண்ணிலே விரல விட்டு ஆட்டுதோ அமெரிக்காவுடைய ஆதரவு பெற்று, அதே மாதிரியான ஒரு நாட்டை இங்கே உருவாக்குறது அவங்களுக்கு லாங் டேர்ம்ல, குறிப்பா china வை நோக்கி, ஃபியூச்சர்ல இந்தியாவை நோக்கி. இதுதான். ஏன்னா இது எல்லாமே அந்த 7 சிஸ்டர் ஸ்டேட்ஸோடைய பார்டர், நம்மளுடைய பார்டர்ல வரக்கூடிய பகுதிகள். china பயங்கர நர்வஸாக இருக்காங்க. ஜுண்டாக்கு தேவையான ஆயுதங்கள் அவங்க சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. விமானங்களுக்கு தேவையான குண்டுகள் எல்லாமே ரஷ்யா பண்ணிட்டு இருக்கு. பட் இந்த இடத்துல அவங்களால அமெரிக்காவை ஜெயிக்க முடியாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ பார்த்தீங்கன்னா ரோஹிங்கியா சால்வேஷன் ஆர்மிக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஐஎஸ்ஐ ஒரு டபுள் கேம் தான் ப்ளே பண்றாங்க bangladesh ஓட சேர்ந்து. ரெண்டு அப்ஜெக்டிவ், ஒன்று அங்க இவங்களை வீழ்த்துறது, நம்ம இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அமைப்புகள், உல்ஃபா போன்ற அமைப்புகள், இவங்களுக்கு ஆதரவு கொடுத்து வடகிழக்கையும் காஷ்மீர் மாதிரி ஒரு மதம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை அங்கே மாற்றி கொண்டு போறது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஜுண்டா ராணுவம், அதுக்கு இவங்க ஹெல்ப் பண்ணும்போது காசும் கிடைக்கும். இப்போ இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை? china வீழ்றது இந்தியாவுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். ஆனால் அங்கே நமக்கு ரிஸ்க்குமே இருக்கு. நம்ம 7 பார்டர் டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய ட்ரைபல் பாப்புலேஷன், அராக்கன்ல இருக்கக்கூடிய வீரர்களும் சரி, இங்கே இருக்கவங்களும் சரி, எல்லாம் மாமா மச்சான் பங்காளி உறவு. ஸோ நாளைக்கு இது இந்தியாவுக்குள்ள ஒரு இன்சர்ஜென்சியை மீண்டும் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ பார்டர்ஸை குறிப்பாக மணிப்பூர் பார்டரை க்ளோஸ் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரிபுரா பார்டரை க்ளோஸ் பண்ணணும். இந்த மாதிரி இடங்கள்ல இந்தியாவுடைய பாதுகாப்பு செலவு மற்றும் நம்மளுடைய பாதுகாப்பு செக்யூரிட்டி ஆர்கிடெக்சர்னு நம்ம சொல்லுவோம், அது ரெண்டுமே மாற்றியமைக்க வேண்டிய கட்டாயத்தில் இந்தியா இப்போ தள்ளப்படுது. ஏற்கனவே இதெல்லாம் டீட்டெயில்ஸ் அவங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்தியா america உறவு அப்படின்றது சீராக போயிட்டு இருக்கு. பட் அமெரிக்காவை நீங்கள் எந்த காலத்துலையுமே நம்ப முடியாது.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட investment Sittwe port. Sittwe port connectivity நம்மளுடைய வடகிழக்கு மாநிலங்களை அந்த சி கனெக்டிவிட்டி கிடைக்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான ப்ராஜெக்ட். ஸோ இந்த இடத்துல இந்தியா america வும் ஏதோ ஒரு டேர்ம்ஸ்ல வந்து தான் ஆகணும். ஏன்னா அந்த சித்துவே போர்ட்டை நம்ம விட்டுட்டோம் அப்படின்ற போது அப்போ சிட்டகாங்க கையில் எடுக்க வேண்டியது இருக்கு. அதுக்கு ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை இப்போ bangladesh ல இல்லை. ஸோ சித்துவே போர்ட் இந்தியாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்றது மிக மிக முக்கியமானது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிக் நேவல் பேசஸ், இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜிக் நேவல் பேசஸ், குறிப்பாக நீர்மூழ்கி கப்பல்களுடைய பேசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வைசாக், அதுக்கப்புறம் ஆந்திராவுடைய கோஸ்ட் லைன், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே சென்னை வரைக்கும் வரும் உங்களுக்கு. இப்போ இந்த வைசாக்குக்கும் இந்த இடத்துக்கும் உள்ள தூரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. அவங்க கோகோ தீவுகளில் ஏற்கனவே china இருக்கிறாங்க, அதுவே நமக்கு ரொம்ப க்ளோஸாக தான் இருக்கு. நாளைக்கு இன்னொரு உலகத்துடைய மிகப்பெரிய பவரும் இப்படி யோசிங்களேன், நம்பர் 4 பவருக்கு பக்கத்துல நம்பர் 1 அண்ட் நம்பர் 2 பவர் வந்தால் நம்பர் 4க்கு அன்கம்ஃபர்டபுளாக தான் ஆகும். ஸோ இந்த இடத்துல இந்தியாவுக்கு நேவல் அந்த அட்வான்டேஜ், அதாவது நமக்கு இருக்கக்கூடிய அந்த நேவல் அட்வான்டேஜ்ல ஒரு சிறு பின்னடைவு ஏற்படும். இந்தியா மாற்று வழிகளை யோசிக்கணும். இன்னும் சில போர்ட்ஸை நம்மளுடைய மலேசியா, இந்தோனேஷியா, தாய்லாந்து போன்ற நாடுகளோட ஸ்ட்ராட்டஜிக் அலையன்ஸோட மூவ் பண்ணி ஆகணும். நான் திரும்பவும் சொல்றேன், இதை நான் ஒரு 4-5 வருடமா சொல்லிட்டு வர்றது, america வுடைய மொத்த ஃபோக்கஸும் உலகத்தோடைய மொத்த அரசியலுமே இந்து மகா சமுத்திரத்துல தான் நடக்க போகுது. வங்காள விரிகுடா இது வரைக்கும் ஒரு அமைதியான ஒரு இடமா இருந்துச்சு. இப்போ ஒரு ஜஸ்ட் நம்ம பேசி முடிக்கிறதுக்குள்ள எவ்வளோ மூமெண்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்றத பாருங்க. இந்த இடம் எந்த அளவுக்கு பதட்டமாயிட்டு இருக்கு அப்படின்றத பாருங்க. நிறைய கேம்ஸ் போயிட்டு இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, arakan army கூடயும் இந்தியாவுக்கு ஒரு நல்ல உறவு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு என்னதான் அந்த bangladeshல பேஸ் கிடைச்சாலும் ஹில் பகுதிகளில், மலைப்பகுதிகளில் இந்தியாவுடைய ஆதரவு அவங்களுக்கு என்றைக்குமே தேவை. அதே மாதிரி ஜுண்டா ராணுவத்துக்கிட்டையும் நமக்கு ஒரு நல்ல உறவு நிலை அப்படின்றது இருக்கு. இது எப்படி ஃபாலோ அவுட் ஆகுது அப்படின்றத பார்க்குறோம். arakan army ஜுண்டா ராணுவத்தை வீழ்த்திட்டாங்கன்னா இது china வுக்கு வைக்க போற மிகப்பெரிய ஒரு லிட்டரலா ஒரு அபாயமணி அப்படின்னு தான் பார்க்குறோம். china ஒன்றும் ரியாக்ட் பண்ணாமல் இருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.